meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொலி நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலாவையில் அமைந்திருக்கிற doctor shafi அவங்களுடைய வீட்டில் ஒரு ஜனாசா கண்டெடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஜனாசா குறித்த சம்பவம் தான் இந்த காணொலியில் நாங்கள் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்களோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, doctor shafi அவங்களுடைய கலாவையில் அமைந்திருக்கிற வீட்டில் வந்து ஐம்பத்தெட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவருடைய ஜனாசா கண்டெடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஜனாசா குறித்த தகவல் வந்து கல்கிரியாகம போலீசாருக்கு தகவல் தெரிய அவங்க உடனடியாக ஸ்தலத்துக்கு வந்து இந்த ஜனாசாவை அவங்க மீட்டி எடுத்து தற்போதைக்கு வந்து தம்புள்ள வைத்தியசாலையில் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அனுப்பி வச்சிருக்கிறதாக தகவல் சொல்லப்படுது. இந்த ஒரு ஜனாசா இவர் அனுராதபுர பிரதேசத்தை சேர்ந்தவர். அவர் சில மாதங்களுக்கு முன்னால தொழில் நிமித்தமாக இந்த பிரதேசத்துக்கு வந்தவர். இந்த பிரதேசத்துல தான் இந்த இடத்துல இவர் தங்கியிருக்கிறாரு. இரவு தூங்கினவர் காலையில எழுந்திருக்காத நிலையில அந்த பிரதேசத்து மக்களால் தகவல் சொல்லப்பட்டு இந்த ஜனாசா போலீசாரால் மீட்கப்பட்டிருக்குது. இந்த ஜனாசாவை சுற்றி போதைப் பொருட்கள் பயன்படுத்தியதற்கான தடயங்கள், போதைப் பொருட்கள் இருந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இப்போதைக்கு போலீஸ் தலைமையகம் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் தான் வந்து இது சம்பந்தமான விசாரணைகளை முன்னெடுக்க சொல்லி, இது கொலையா தற்கொலையா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறதுனால இது சம்பந்தமாக பலதரப்பட்டவர்களிடம் வாக்குமூலம் பெறப்படுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அந்த வகையிலே வீட்டினுடைய உரிமையாளர் என்ற வகையில் doctor shafi அவர்களும் இதுக்காக விசாரிக்கப்படுவதாக சொல்லப்படுது. இந்த இடத்துல doctor shafi அவர்களுடைய வீட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்தது என்பது அவருக்கு தெரிந்ததா தெரியாதா என்பதெல்லாம் விசாரணைகள் தான் தெரிய வரும். என்னதான் இருந்தாலும் doctor shafi அவர்களை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிற ஒரு விஷயம் நம்மளால பார்க்க முடியும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது வேறு இந்த சதிகளின் அமைப்பில் நடந்த ஒரு விஷயமா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. தேர்தல் காலம் என்றாலே ஒரு அச்ச சுவாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் doctor shafi சம்பந்தப்படுகின்ற விடயங்கள் என்றாலே அது வித்தியாசமான கோணத்திலே பார்க்கப்படுகின்ற கலாச்சாரம் கடந்த காலங்களிலே பார்க்கப்பட்டது. எனவே ரிஷாட் பதியுதீன் அவங்களுடைய வீட்டில் ஒரு மரணம் நடந்தது. அதை எவ்வளவு பெரிய பேசுபொருளாக ஆக்கினார்கள் என்பதும் நமக்கு தெரியும். அதே போல அவருடைய குடும்பங்கள் எத்தகைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்தது என்பதும் தெரியும். எனவே அது போன்ற ஒரு சிக்கலான ஒரு நிலை தோன்றாமல் இருக்க நாம் doctor shafi விடயத்தில் நிச்சயமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒரு ஈமானோட பயணிக்கிறவர், எப்போதும் சமூகம் சார்ந்து சிந்திக்கிறவர். எனவே இவரை சுற்றி நடக்கின்ற அவ்வப்போது நடக்கின்ற பிரச்சனைகள் எப்போதுமே பூதாகரப்படுத்தப்பட்டு வேறொரு கோணத்திலே பார்க்கப்படுகின்ற கலாச்சாரம் இருக்கின்ற இந்த சூழலிலே ரொம்ப அவதானமாகவும் நிதானமாகவும் நடக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. எனவே இந்த மனிதர் யாரு, இப்போதைக்கு கிடைத்த தகவல்கள் இவ்வளவுதான்.
பிற்பட்ட தகவல் கிடைக்கின்ற போது நிச்சயமாக meezantv அவர் யார், அவருடைய குடும்ப பின்னணிகள் என்ன, எதற்காக இங்கு வந்தார் என்ற பல்வேறு சமூகம் சார்ந்த விஷயங்களையும் குடும்பம் சார்ந்த விஷயங்களையும் நிச்சயமாக நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இப்போது கிடைத்த தகவல் தான் இவருடைய மரணம் கொலையா தற்கொலையா என்ற ஒரு விசாரணையை கல்கிரியாகம போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். இதனூடாக யாரும் அரசியல் செய்து கொள்ளாமல், இதனூடாக டாக்டர் ஷாபிக்கு எந்த ஆபத்துக்களும் வராமல் இருக்க, எனவே இந்த ஜனாசா யாரு எவரு அந்த குடும்பங்களுக்கு ஆறுதலை கொடுக்க வேண்டும். எனவே இது போன்ற துக்ககரமான செய்திகள் நடக்காமல் இருக்க இறைவனை பிரார்த்திப்போம். மிகவும் அவதானமாக நடந்து கொள்வோமாக என்று கூறி மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.